இத பார்த்த உடனே எனக்கு தோணுச்சு, இது சும்மா மழை வருமா வராதான்னு சொல்ற ஒரு அறிக்கை மாதிரி இல்ல. ஜனவரி மாசம் முழுசுக்கும் ஒரு சினிமா கதை மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. ஒரு தொடக்கம், ஒரு உச்சக்கட்டம், அப்புறம் ஒரு முடிவுன்னு.
ஆமா, ஒரு முழு படத்தையே பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
சரி, வாங்க, இந்த சுவாரஸ்யமான வானிலை கதையில என்ன இருக்குன்னு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அலசலாம். முதல்ல கதையோட ஆரம்பம். டிசம்பர் 31ல ஆரம்பிச்சு ஜனவரி 1ஆம் தேதி பெஞ்ச மழையை பத்தி பேசுறாங்க. அவங்க கணிச்ச மாதிரியே நடந்திருக்கு. குறிப்பா சென்னையில பெரம்பூர்ல 11 சென்டிமீட்டர், எண்ணூர்ல 10 சென்டிமீட்டர்னு நல்ல மழை. திருவள்ளூர், திண்டுக்கல், கரூர், பரமத்தின்னு பல இடங்கள்லயும் 5 சென்டிமீட்டருக்கு மேல பதிவாயிருக்கு.
ஆமா, இதுல ஒரு முக்கியமான புள்ளி விவரத்தை நம்ம கவனிக்கணும். அதாவது ஜனவரி 1ஆம் தேதி மட்டும் பெஞ்ச மழை அந்த நாளோட சராசரி மழையை விட 42% அதிகம்.
42%?
ஆமா, இதுதான் இங்க முதல் திருப்பமே. ஜனவரி மாசம் பொதுவா ஒரு வறண்ட மாசம். ஆனா முதல் நாளே சராசரியை விட இவ்ளோ அதிகம்னா இது வரப்போற பெரிய நிகழ்வுகளுக்கு ஒரு முன்னோட்டம்னு தான் சொல்லணும்.
கரெக்டா சொன்னீங்க. இது ஒரு தொடக்கம் மட்டும் இல்ல, ஒரு எச்சரிக்கை மணி மாதிரியும் இருக்கு. முதல் நிகழ்வே இவ்ளோ அதிகம்னா அந்த முக்கிய நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரமா இருக்கும்னு ஒரு கேள்வி வருது. ஆனா இதுல ஒரு முரண்பாடான விஷயமும் இருக்கு. ஈரோட்ல 33.6 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாயிருக்கு. மழை பெஞ்சா குளிர்தானே அடிக்கும்.
அதுதான் அந்த வானிலை அமைப்போட ஒரு சிக்கலான தன்மை. இது ஒரு சீரான பருவமழை அமைப்பு கிடையாது. வளிமண்டலத்துல ஒரு பக்கம் காஞ்ச காத்தும் இன்னொரு பக்கம் ஈரப்பதம் உள்ள காத்தும் ஒரே நேரத்துல மோதுது.
ஓ,
அதனாலதான் சில இடத்துல கனமழை, சில இடத்துல அதிக வெப்பம்னு ஒரே நேரத்துல ரெண்டும் நடக்குது. இது ஒரு நிலையற்ற சூழல்ங்கிறதுக்கு இதுதான் முதல் அறிகுறி.
அம்புக்குறியெல்லாம் உள் மாவட்டங்களை நோக்கி போகுதே, அப்போ மழையோட திசை மாறுதா?
ஆமா, இதுதான் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான பகுதி. இனிமே மழையோட தீவிரம் கடலோரத்துல குறைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா உள் மாவட்டங்களுக்குள்ள நகரும்னு சொல்றாங்க. ஏற்கனவே காஞ்சிபுரம், ஆரணி, புதுக்கோட்டை, சிவகங்கை பகுதிகள்ல மழை ஆரம்பிச்சிடுச்சு.
அதுக்கு என்ன காரணம்? புயல் மாதிரி கரைய கடக்க போகுதா?
இல்ல இல்ல, அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இது ஒரு நேரடியான புயல் இல்ல. இத இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பெரிய பம்பரம் மாதிரி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை கரைக்கு பக்கத்துல வேகமா சுத்துது.
சரி.
அது கரைய தொடாமலேயே அதோட சுழற்சி ஆற்றலால நிலப்பரப்புல இருக்கிற காத்த வேகமா மேல தள்ளுது. அப்போ கீழ ஒரு வெற்றிடம் உருவாகும் இல்லையா?
ஆமா.
அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக ரெண்டு பக்கத்துல இருந்தும் காத்து பயங்கர வேகமா வந்து ஒன்னோட ஒண்ணு மோதுது.
ஓஹோ.
இந்த மோதல தான் காற்று இணைவு இல்லனா விண்ட் கன்வர்ஜென்ஸ்னு சொல்வாங்க. இந்த மோதல்ல உருவாகிற ஈரப்பதம் தான் உள் மாவட்டங்கள்ல மழையா பெய்யுது.
அடேங்கப்பா.
சோ அந்த சிஸ்டம் கரைய தொடாமலேயே அதோட தாக்கத்தை மட்டும் ஒரு அலை மாதிரி உள்ள அனுப்புது.
அப்புறம் அது மறுபடியும் கடலுக்குள்ள போய் இன்னும் வலுப்பெறும்.
இது ஒரு மறைமுக தாக்குதல் மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட அப்படிதான்.
அப்போ அடுத்த 24 மணி நேரத்துக்கு என்ன நிலவரம்? உடனடி முன்னறிவிப்பு என்ன?
உடனடி முன்னறிவிப்புப்படி அடுத்த 24 மணி நேரத்துக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படியா?
குறிப்பா மதுரை, விருதுநகர், திருநெல்வேலிக்கு நடுவுல இருக்கிற மத்திய பகுதிகள்ல மிக கனமழை பெய்யக்கூடும்னு தரவுகள் காட்டுது. இன்னைக்கு ராத்திரி, நாளைக்கு மதியம் வரைக்கும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல தான் மழையோட மையம் இருக்கும்.
சரி.
நாளைக்கு அதிகாலையில தென் மாவட்ட கடலோர பகுதிகள்லயும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு.
இதுவரைக்கும் நாம பார்த்ததெல்லாம் ஒரு டீசர் மட்டும்தான் அந்த ஆய்வாளர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. உண்மையான மெயின் பிக்சர், அந்த கிளைமேக்ஸ் வந்து ஜனவரி 8ஆம் தேதி ராத்திரியில இருந்து 12ஆம் தேதி வரைக்கும் இருக்குன்னு சொல்றாரு. அவர் பயன்படுத்துற வார்த்தை ரொம்ப முக்கியம். உறுதி, உறுதி அப்படின்னு 2 தடவை சொல்றாரு.
ஆமாம்.
ஒரு வானிலை ஆய்வாளர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இவ்ளோ உறுதியா சொல்றது ரொம்பவே அசாதாரணமான விஷயம்.
கரெக்ட். இது ஒரு நல்ல கேள்வி. பொதுவா அவங்க வாய்ப்புள்ளது, கூடும்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உறுதின்னு சொல்லும்போது அதுக்கு பின்னாடி ரொம்ப வலுவான தரவுகள் இருக்கணும். அவர் பயன்படுத்துற பல உலகளாவிய வளிமண்டல மாதிரிகள், அதாவது குளோபல் அட்மாஸ்பெரிக் மாடல்ஸ் எல்லாமே ஒரே முடிவை காட்டும்போது தான் இந்த அளவுக்கு நம்பிக்கை வரும்.
ஓ, அப்போ எல்லா மாடலும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுதா?
ஆமா. அமெரிக்காவோட GFS model, ஐரோப்பாவோட ECMWF மாடல்னு முக்கியமான மாடல்கள் எல்லாமே அந்த தேதிகள்ல தீவிரமான மழையை காட்டுது. அதனால தான் அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு.
அப்ப அந்த கிளைமேக்ஸ் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும்?
இப்போ பெஞ்ச மழையை விட 3ல இருந்து 4 மடங்கு அதிக பரப்பளவுல இருக்கும். மழை அளவும் 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம்னு கணிச்சிருக்காங்க.
15 முதல் 20 சென்டிமீட்டரா?
ஆமா. இதோட தீவிரத்தை புரிய வைக்க அவர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. இப்ப பெய்யற மழைக்கு அவர் வரைபடத்துல நீலம், வயலட் நிறங்களை பயன்படுத்துறாராம். ஆனா அந்த ஜான்வரி 8, 12 நிகழ்வுக்கு சிவப்பு, அப்புறம் அடர் கருஞ்சிவப்பு, அதாவது டார்க் ரெட் நிறங்களை பயன்படுத்துறதா சொல்றாரு.
அடேங்கப்பா, வானிலை வரைபடத்துல சிவப்பு நிறம்னாலே அது ஒரு எச்சரிக்கை. அடர் சிவப்புன்னா அது தீவிர எச்சரிக்கையாச்சு.
அதேதான். அந்த வண்ண ஒப்பீடே போதும் அதோட தீவிரத்தை புரிஞ்சுக்க.
வெறும் நம்பரை சொல்றதை விட இந்த கலர் உதாரணம் மனசுல நல்லா பதியுது. 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் மழைங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. 2015 சென்னை வெள்ளத்தின் போது சில இடங்கள்ல ஒரே நாள்ல இந்த அளவு மழை பதிவாச்சு.
ஆமா ஆமா.
இப்போ இது மாநிலம் முழுசும் 3 நாளைக்கு நீடிக்கும்னா அதோட தாக்கத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். போக்குவரத்து, விவசாயம், அணைகளோட நீர்மட்டம்னு எல்லாத்துலயும் பெரிய மாற்றம் வரும்.
நிச்சயமா. இதுல மிக முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த மழை தமிழ்நாட்டோட எல்லா மாவட்டங்கள்லயும் இருக்கும்.
எல்லா மாவட்டங்கள்லயுமா?
ஆமா, குறிப்பிட்ட சில பகுதிகள் மட்டும் இல்ல. ஜனவரி 8 ராத்திரி ஆரம்பிச்சு 12ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் இருக்கும். குறிப்பா 9, 10, 11 ஆகிய 3 நாட்கள் உச்சக்கட்டமா இருக்கும்னு தெளிவா குறிப்பிடுறாரு.
அப்போ இது ஒரு சில மணி நேரம் பெய்துட்டு போற மழை இல்ல.
கண்டிப்பா இல்ல. கிட்டத்தட்ட 72 மணி நேரத்துக்கு மேல நீடிக்கிற ஒரு தொடர் நிகழ்வு இது.
சரி, ஜனவரி 12ஓட இந்த கதை முடிஞ்சிடுமா, இல்ல அதுக்கப்புறமும் தொடருமா?
இல்ல, அதோட முடியல. கிளைமாக்ஸ்க்கு அப்புறம் ஒரு போஸ்ட் கிரெடிட் சீன் மாதிரி இதுக்கும் தொடர்ச்சி இருக்கு. இந்த பெரிய மழை நிகழ்வுக்கு பிறகு பொங்கலுக்கு 2 நாள் மட்டும் ஒரு சின்ன பிரேக்.
சரி.
அப்புறம் மறுபடியும் ஜான்வரி 17th இருந்து 22 வரைக்கும் அடுத்த ரவுண்டு மழை எதிர்பார்க்கப்படுது.
அப்படியா? பொங்கலுக்கு ஊருக்கு போறவங்க பிளான் பண்றதுக்கு இது ரொம்ப முக்கியமான தகவல். ஆய்வாளர் சொல்றத பார்த்தா ஒரு 13, 14, 15 தேதிகள்ல பயணம் செய்யறது பாதுகாப்பா இருக்கும் போல.
ஆமா.
17th தேதிக்கு மேல மறுபடியும் மழைன்னா திரும்பி வர்றப்ப பயணத்துல சிரமம் இருக்கலாம்.
ஆமா, அது ஒரு நல்ல கணிப்பு தான். அதுக்கப்புறமும் கதை முடியல.
இன்னும் இருக்கா?
இருக்கு. ஜான்வரி 25, 26 தேதிகள்லயும் மாச கடைசிலயும் கூட மழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த அறிக்கை சொல்லுது. ஆக இந்த ஜான்வரி மாசம் முழுசும் வறட்சிக்கான வாய்ப்பே இல்ல. தொடர்ச்சியா ஈரப்பதமான நாட்களா தான் இருக்க போகுது.
இதோட ஒட்டுமொத்த விளைவு என்னவா இருக்கும்? இவ்ளோ மழை பெய்யறதால என்ன நன்மை?
இதோட மிக முக்கியமான விளைவு, வடகிழக்கு பருவமழை காலத்துல ஏற்பட்ட பற்றாக்குறைய இந்த ஜனவரி மாசம் மழை முழுசா சரி பண்ணிடும்னு அவர் ரொம்ப உறுதியா நம்புறாரு.
ஓ, அப்போ டெபிசிட் எல்லாம் சரியாகிடுமா?
ஆமா, தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல பருவமழை சராசரியை விட கம்மியா தான் பெஞ்சுது. அந்த பற்றாக்குறையெல்லாம் நீங்கி சராசரிக்கும் அதிகமாவே மழை இருக்கும்னு சொல்றாரு. இது விவசாயிகளுக்கும் நம்ம குடிநீர் ஆதாரங்களுக்கும் ஒரு வரம் மாதிரி.
அப்போ கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்றீங்க?
ஆமா, அவரே சொல்றாரு, கவலைப்பட வேணாம், பற்றாக்குறை நீங்கி விடும்னு. இது விவசாயிகளுக்கு ஒரு பெரிய ஆறுதலான செய்தி. அணைகளோட நீர்மட்டம் உயரும், நிலத்தடி நீர்மட்டம் நல்லா ரீசார்ஜ் ஆகும்.
சரி, இந்த விரிவான ஆய்வோட முக்கிய அம்சங்களை நாம ஒரு தடவை தொடுத்து பாத்திரலாம்.
கண்டிப்பா.
1, ஜனவரி மாச தொடக்கமே சராசரியை விட 42% அதிக மழையோட ஆரம்பிச்சிருக்கு. 2, அடுத்த சில நாட்களுக்கு மழை உள் மாவட்டங்களை நோக்கி நகரும். 3, மிக மிக முக்கியமா ஜனவரி 8ல இருந்து 12 வரைக்கும் தமிழ்நாடு முழுசுக்கும் ஒரு மிக கனமழை நிகழ்வு காத்திருக்கு.
ஆமா.
4, அதுக்கப்புறமும் மாசம் முழுசும் விட்டு விட்டு மழை தொடரும். சோ இது ஒரு ஈரமான சம்பவ பகலமான ஜனவரியா இருக்க போகுது.
இந்த முழு முன்னறிவிப்புலயும் அதோட துல்லியத்து மேல அந்த ஆய்வாளர் வச்சிருக்கிற நம்பிக்கை நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
ஆமா, அது உண்மைதான்.
இது நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு தனிப்பட்ட ஆய்வாளரால ஒரு மாசம் முழுசுக்குமான மழை பொழிவ, அதுவும் இவ்ளோ திட்டவட்டமா தேதி வாரியா எப்படி கணிக்க முடியுது?
கரெக்ட். இது எப்படி சாத்தியம்?
இதுக்கு பின்னாடி இருக்கிற தொழில்நுட்பம் என்ன? அவர் பாக்குற அந்த வளிமண்டல மாதிரிகள், அவர் பகுப்பாய்வு செய்யற அந்த டேட்டா பாயிண்ட்ஸ் எல்லாம் என்னவா இருக்கும்? ஒரு காலத்துல அரசாங்க நிறுவனங்கள் மட்டுமே செய்ய முடிஞ்ச இந்த துல்லியமான கணிப்புகளை இன்னைக்கு தனிநபர்கள் எப்படி செய்யறாங்கங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை பத்தி நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.